ஜெகம் சாரிட்டபிள் டிரஸ்ட் முதலாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு மதுரை பெத்தானியாபுரம் மேட்டு தெரு பகுதியில் ஏழை முதியோர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் டாக்டர் முரளி பாஸ்கர் கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். இவ்விழாவிற்கு அறக்கட்டளையின் மேனேஜிங் ட்ரஸ்டி சோலை எஸ் பரமன் தலைமை வகித்தார். ட்ரஸ்ட் பொருளாளர் திருஞான சம்பந்தம் முன்னிலை வகித்தார். இதில் Sakthivel, K R K Radhakrishnan, Pandi, Suresh Kannan உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
கட்டுப்படாத ஆள் தலைவர் அதெல்லாம் அன்பு.
அப்படிங்க பாருங்கள் சார். அப்படியே ஊற்றிட்டு வாங்க. அதே எடுப்போம். அப்படிங்க பாருங்கள். ஓகே, ஒரு நிமிஷம் சார். ஆ ஓகே சார். அப்படி ஆ அப்படியே வாங்க சார், ஊற்றிட்டு வாங்க. அப்படிங்க பாருங்கள் சார். அப்படிங்க அண்ணா, நீங்கள் உள்ளே போங்கண்ணே. அண்ணா நீங்கள் நீ நீங்கள் உள்ளே போங்க, பாதியில் தான் வரீங்க.
கையை கை நீட்டாதீங்க.
என்னத்தா ஏன் காய்ச்ச வர வைக்கிற? ஆ.
அவர்கள் புதவியும் கார்த்திக் அனுஷா அவர்கள் புதவியுமான செல்வி ஆதிரைக்கு பிறந்தநாள் இன்னைக்கு நாலாவது பிறந்தநாள். அவங்க முன்னிட்டு இன்னைக்கு அன்னதானம் வழங்குறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், குழந்தை நல்லா இருக்கணும், நல்லா வேண்டிக்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓய ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.